ஒரு குக்கர் சார். சார் காவல்துறை வெளியே போயிருங்க சார். சார் கொஞ்சம் சார், அவங்க கூப்பிடுங்க. மணி மணி பத்தரைப்பா, மணி பத்தரை மணி ஆச்சு. பத்தரை மணி. தம்பி யார் சொன்னது? சரி நில்லு. ஆ ஒரு குக்கரு, ஒரு குக்கர் மாடு இருக்கு சார், மாடு இருக்கு சார். அவரு அவரு மாடு இருக்கு தம்பி. ஒரு ஆட்டம் பிடிக்கலாம், ரெண்டு பேர் பிடிக்காத மாடு வெட்டி விட்டுறது. குக்கர் கொடுத்துரு. அப்புறமே அந்த அனுபவிச்சு ஆனா போதுமா இந்த மாடு. ஒரு குக்கர் தம்பி கொம்ப பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, காலை கிட்டி விடக்கூடாது, கழுத்து பிடிக்க கூடாது, மண்ணெண்ணி பண்ணக்கூடாது, யாருக்கு எந்த பண்ணக்கூடாதுப்பா. தம்பி கேளுங்க, ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது, ரொம்ப பிடிக்காது. ஒரே ஆள் போ, என்ன கூட தாண்டணும் தம்பி. ஒரு குக்கர், ஒரு குக்கர் இருந்தா ஒரே ஆள் தான் பிடிக்கலாம். தம்பி அப்படியே தள்ளி போடுங்க, பின்ன மாட்டுக்காரர் பின்னால் தள்ளி போடுங்க. ஏ பச்சை மணி என்ன அவன் நிக்க சொல்லியிருக்காங்க. சரி விட விட அது புதுசா ஒண்ணு பண்றீங்க, அப்புறம் திருப்பி அவரை சிறப்பு பரிசு காப்பியா கொடுங்க. நீங்க சொல்லுவாங்க வந்து சிறப்பு பரிசு கொடுங்க. விட விட விடுங்க, விட விட ரெண்டா சொல்லுங்க, ரெண்டு பேரும் விடுங்க. தம்பி சிறப்பு பரிசு யாருக்கும் கிடையாது. தயவுசெய்து நீங்களா அவனை கற்பனை நினைக்க வேண்டாம். மேல ஒண்ணும் இருந்தாலும் சொல்லுவாங்க. பிடிச்சதா பிடிச்சா அவருங்க. முத்தாரப்பட்டி எஸ்பிஐ மாறுங்க. ஒரு குக்கர் ஒரு சரி போங்க, ரெண்டு பேரும் போங்க. அப்படியே ரெண்டு பேருமே ஒரு போங்க. பேசாம இல்ல இல்ல ஒரு சுத்து ஒண்ணு போய் நாட்டிலே போறாங்க கொஞ்சம். ரெண்டு ரெண்டு யாரு பிடிவாங்க தாண்டிடுச்சுவா. அவங்க கொடுத்து கொடுக்கப்பா சார். என்ன சொல்றது நம்ம சொல்லக்கூடாது. கொடுத்தாச்சு விட்டாச்சு, பேச விடுங்க தம்பி. ஒரு காப்பா நீங்க வாங்கி வாசிச்சீங்க சுத்தமாக எந்த குருவா ஒரு கார் பாக்ஸ் அந்தந்த மாட்டு சீட்டை அருமையா வாங்கி கொடுக்கணும். ஒரு கார் பாக்ஸ், நிறைய கார் பாக்ஸ். தேவராயன்பட்டி காவல் கோயில் மாதிரி ஒரு கார் பாக்ஸ். ஒரு நாள் பிடிக்கணுமா ஒரு கார் பாக்ஸ். அதை பிடிக்க ஆள் இல்ல. மாடு வெட்டி விட்டுறது. ஒரு குக்கரு மாடு பெரிய மாதிரி குக்கரு நண்பா. ஒரே ஆள் பிடிக்கணும்பா, தொட்டு போகக்கூடாது. நல்லா கட்டணும். ரொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, தொந்தரவு போய் மாட்டேன்.
ஒரு குக்கர், ஒரு குக்கர். Super super super. மாடு வெற்றி பெற்றது. கொடுத்து கொடுத்து சாத்த கிழவி அம்மன் கோயில் மாடு. வியாபாரம் மட்டும் சாத்த கோவில் அம்மன் கோயில் மாடு ஒரு கார் பாக்ஸ். வேளாங்கம்பட்டி சாத்த கிழவி அம்மன் கோயில் மாடு ஒரு கார் பாக்ஸ். நண்பா ஒரு ஆள் தான் பிடிக்கணும், எதை கட்ட கட்டக்கூடாது. ஒரு ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள் மாடு குடும்பம் தான். அவங்க இறங்கிட்டு அப்படி விட்டு கொடுத்துருங்க, அப்படி விட்டு கொடுத்துருங்க. இன்னும் இன்னும் இறங்கிருங்க, ஒரே தடவை இறங்கிருங்க. ஆனா மாட்டுக்காரர் வருதுப்பா தம்பி, அந்த டோக்கன் வாங்க. டோக்கன் டோக்கன்ங்க, டோக்கன் டோக்கனுங்க. ஒரு குக்கர்ப்பா, ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டது. ஓ குடும்ப தம்பி, தம்பி நீங்க அங்க போய் கட்ட, இங்கெல்லாம் நீங்க இங்க வந்து போய் மாடு நல்ல மாடுப்பா, அருமையான மாடு. டோக்கனுங்க, என்னப்பா டோக்கன் போய் வாங்கி வாங்கி அந்த போய் வச்சுக்கிட்டு இருக்க கையில. அந்த இப்ப நீங்க தான் வச்சுக்கிருக்கீங்க. குக்கர்ப்பா, குக்கர் குக்கர் விட்டு யாரும் மாடு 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 வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்காரர் கொடுத்தது சொன்ன கேட்க முடியல, விட்டுட்டாங்க. நீங்க பேசினாரு. மத்த பொருட்கள் ஆண்டிச்சாமி சதீஷ் மாரியா ஒரு கார் பாக்ஸ்,
எப்படி மடக்கியிருக்காரு கண்ணு அது நிற்குது.
ஒரு கார் பாக்ஸ், ஒரு கார் பாக்ஸ். தம்பி அவங்க சொல்ற சொல்ல போதும், ஒரு மாட்டோட சொல்ல ஒத்துழைப்பு கொஞ்சம். பத்து பேர் சொன்னாலே கொஞ்சம் சொல்லியாச்சு, இப்பதான் சொல்லி நம்ம சிறப்பு பரிசு அறிவிக்கல. அப்புறம் அவனை போட்டோ கேட்பேன், போட்டோ வாப்பா கேட்பா கொடுக்க முடியுமா தம்பி? இந்த மாட்டோட போற கோச்சுக்கிறாப்பா. இதுக்கு ஒரு கார் பாக்ஸ். ஆண்டிசாமி சதீஷ் மாரியா புதுக்கோட்டை மாடு ஒரே ஒரு பையன், சின்ன கருப்பு மாடு ஒரே ஆள் விட்டு விட்டுட்டா வேற யாரும் தொந்தரவு பண்ணாங்க. அருமா பிடிச்சிங்க. ஒரு சுத்து, ஒரு சுத்து பேசாம இருக்கு. ஒரு சுத்து மாடு பிடி மாடுவா, காலை எப்படி போடாதா? மாடு பிடி மாடுவா, மாடு பிடி மாடுவா, மாடு பிடி மாடு. தேனி மாவட்டம் காமக்காபட்டி பழமன் மாடு ஒரு கார் பாக்ஸ், ஒரு கார் பாக்ஸ்.
ஒரு கார் பாக்ஸ். மாடு புரிவார் கம்ப்ளேஸ்வரம் பரிசு. யாரு ரெண்டு பேரும் இருக்கா பாருங்க. நீங்க வச்சு சொல்லுமா ஒரு கார் பாக்ஸா? ஆனா அந்த மாடு மாடு ஆயுசு ரொம்ப பிடிக்கிற தப்பு சொல்லிட்டாங்க. மாடு சாணாராட்சி ஒன்றிய செயலாளர் பேசினபடி பிரதமாறு ஒரு குக்கரு ஒரு குக்கரு ஒரு குக்கரு மாடு பெரிய மாடு ஒரு குக்கரு. தம்பி திரும்ப சொல்றேன், ரொம்ப பிடிக்காதீங்க, அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை வெளியேற்றி விடுறாங்க. அதுக்கு மேல உங்களுக்கு தெரியும். மாடு வெற்றி பெற்றது. சட்டக்காரன்பட்டி டீக்கடை அடைக்கலம் மாடு மருந்து பாருங்க. தம்பி ஒரு கார் பாக்ஸ் இருக்கா? கார் பாக்ஸ் கொடுத்துருங்க. சின்ன கண்டு ஒரு கார் பாக்ஸ், ஒரு கார் பாக்ஸ். அந்த நானூத்தி முப்பது பேருக்கு நன்றி. அந்த நானூத்தி முப்பது பேருக்கு நன்றி. நாலு பிடிமாறு நானூத்தி முப்பது பேர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைக்கிள் மாரியா விளையாட்டு மாரியா ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரே ஆளு. ரொம்ப பிடிக்கல, வாழ பிடிக்கல, வாழ பிடிக்கல, தொட்டுட்டா தொட்டுட்டா ஒரு ஆளு ஒரு ஆளு தோட்டா தோட்டா எச்சரிக்கை ராஜா ஆறு ஆறு நீதா நீதா.
நிக்க சொல்றாங்க. இது கட்டி ஆ
புதுக்கோட்டை பத்தாம் நம்பர் மாடு ஒரு குக்கர் ஒரு குக்கர் குக்கர் ஒண்ணு
மாட்டுக்காரன் போட்டாரு.
ஒரு குக்கர் ஒரு ஆள். ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி தூக்கு மாடு வெற்றி பெற்றது. அடுத்து முக்கிய குண்டர் குடும்பம் சார்பாக அவரது ஒரு டிஎம்கே விவசாய அணி தலைவர் கோமணி மாடுங்க ஒரு காங்கிரேஸ்வரம் ஆறுமர் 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 மாடு பிடிங்க.
கீழே வந்து
அந்த பேர் கொடுத்துருக்க நல்லபடி நல்ல முயற்சி. அந்த குக்கரை கொடுத்துருங்க. அந்த அந்த பேர் அந்த பேர் அந்த குடும்பம் நிறைய வச்சிருக்கேன் பாரு. அறுபது அருமையான திண்டுக்கல் மாவட்டம் கோட்டாம்பட்டி யோகேஸ்வர். என்னாச்சு? சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ஒரு பரிசு விட்டுரு. கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க டக்குன்னு. தம்பி போப்பா, குடுத்தாச்சும் அவ்வளவுதான். யாரு யார் சொல்லுது? அதான் சொல்ல, நாங்களும் சொல்லணும். போல திண்டுக்கல் மாவட்டம் மத்தாக்கம் உலகம்பட்டி அன்பு மாடு. ஒரு கார் பாக்ஸ், கார் பாக்ஸ் இருக்கா தம்பி? கார் பாக்ஸ் இருக்கா பாருங்க. டக்குனு இல்ல கார் பாக்ஸ். ஆ டக்குனு கொடு. ஒரு கார் பாக்ஸ். சூப்பர் தம்பி. ரொம்ப பிடிச்ச விட்டு கையில அப்படி விட விட்டாரா? போற மாடு ஜெயிச்சிச்சா? மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு பிடிக்காதீங்க. ஏன்டா கொண்டு மாடு குடிமாடுதான் தம்பி. ஒரு வேலையை சொன்னா கேளுங்க. வந்து கார் பாக்ஸ் வாங்கிக்கோ. மாடு பிடிமாடுப்பா, மாடு பிடிமாடுப்பா, போன பிடிமாடு. மாடு பிடிமாடு தம்பி, போன சாமி. ஊர் சரி என்னாச்சு முத்து மாடு. ஒரு குக்கரு, ஒரு குக்கரு. அம்மாவோட தாய்மை மகன் வழங்கும் ஒரு குக்கரு. ஒரே ஆளு, ஒரே ஆளு. ஆ சூப்பர். விட்டு பேச மாடு, விட்டு பேச மாடு. வேற தொந்தரவு பண்ணல. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நாலு வா தம்பி. போட்டா யார் யோசிக்கிறாங்க? அவங்க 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 தப்பு பண்றாங்க. நீங்க ஏன் சொல்றீங்க? எல்லாரும் மாடு ஜெயிச்சிருச்சு. அவங்க கான்ஃபரன்ஸ் விட்டுங்க. சும்மா ஏழை அவங்களுக்கு மருவ சுவாசம் மருவ சுவாசம் வழங்கும் ஒரு குக்கரு, ஒரு குக்கரு. ஒரு அப்படி இருந்தா பெருமாள் மாடு, குடிமாடு, பெருமாள் மாடு. தம்பி சந்தேகப்படுற தம்பி சொல்லுங்க. அங்க சொல்லுங்க. சந்தேகப்படுற போங்க. நாளுக்கு நாலு நன்றி. நாலு குடிமாடு நன்றி. பொங்கல் வாழ்க்கை வைக்கும் தம்பி. அவர் யாரும் கோவிக்காங்க. தம்பி யாரும் நீங்க தான் சொன்னதுக்கு இந்த பிரச்சனை. சொன்னா சங்கடப்படுறீங்க. தெற்கு மரியாதைபுரம் மாரியா பிரகாஷ் மாடு. ஆமா, சொல்ல இது ஒரு கார்பாக்ஸ். கமிட்டி சேரம் ஆறு குடிமாடு கமிட்டி சேரம் ஆறு குடிமாடு கமிட்டி சேரம். பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். கமிட்டி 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 கமிட்டினா நம்ம தான் கமிட்டி. அதே கவுண்ட் கொடுக்குறேன். சரிப்பா. ஒரு அயன் பாக்ஸ், ஒரு அயன் பாக்ஸ், ஒரு அயன் பாக்ஸ், ஒரு அயன் பாக்ஸ். Super super. நாலு குடிமாடு. ஏய் நல்லா கட்டணும் குடும்பி தம்பி, நல்லா கட்டணும்.
கோரைப்பட்டி ஜான் மாடு காங்கிர மாடு ஒரு அயன் பாக்ஸ் ஒரு ஒரு அயன் பாக்ஸ் ஜான் மாடு அயன் பாக்ஸ் ஒரு அச்சன் சாரிப்பா. அருமை அருமை. பேசாம ஒரு ஆளு ஒரு ஆளு பேசாம. யார் நூத்தி வெளியே நூத்தி வெளியே நூத்தி ஏழு நூத்தி ஏழு வெளியே அது வெளியே அந்த நூத்தி ஏழு வெளியே அந்த முதல்ல வெளியே நூத்தி ஏழு வெளியே நூத்தி ஏழு வெளியே வந்துப்பா. இந்த கவுண்ட் முதல்ல வெளியே அந்த நூத்தி ஏழு வெளியே அந்த நூத்தி ஏழு வெளியே வெளியே நூத்தி ஏழு ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு பேசாம அருமையான பேசாம ஒரு வெள்ளி காசு குக்கர். அந்த நூத்தி ஏழு முதல்ல வெளியே பேசாம பேசாம. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மாடு கொடுப்பாங்க. தம்பி அந்த நூத்தி ஏழு பன்னெண்டு கழிச்சு வெளியே வந்துங்க. நூத்தி ஏழு நூத்தி ஏழு பன்னெண்டு கழிச்சு வெளியேற்று. ஏ நாங்க சொல்ல நீங்க கேளுங்கப்பா. நூத்தி ஏழு பன்னெண்டு கழிச்சு ஆளுங்க. நூத்தி ஏழு எங்க போயிட்டானா? பன்னெண்டு கழிச்சிட்டீங்களா? பன்னெண்டு கழிச்சிருங்க. ஒட்டை கதிர் பிரகாசம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு பாரு. அம்மநாயக்கன் காளிமுத்து வேலை காளிமுத்து மாடு. மாட்டை வெளியேற்றுங்க நண்பா, மாட்டை வெளியேற்றுங்க. அடுத்த மாடு வரட்டும் தம்பி. உள்ள மாட்டை மட்டும் அனுப்புங்க. டோக்கன் வரட்டும். ஓர் சாமி ஓர் சாமி போயிரு போயிரு. ஒரு அயன் பாக்ஸ் அம்மநாயக்கன் காளிமுத்து மாடுங்க ஒரு அயன் பாக்ஸ். தம்பி இப்ப சொல்றேன்னா நல்ல கடை போடுங்க. மாடு முதல்ல சாட்டி இருக்கு, எதுக்கு மாடு கேட்கிறா? அதுக்கு இல்ல மாட்டுக்கு சாட்டி இருக்கு, நீ போதும். மாடு பிடிக்கிற போதும். இது இது என்ன மாடு? ஆஹா மாடு பிடிக்கிற திருப்தி இல்லை. மாட்டுக்கார கொடுத்துருவோம். தொட்டுக்கிட்டே போனா செல்லுவாங்க தம்பி. நல்லா இருக்காங்க மாட்டுக்காரு ஐயா. மாட்டுக்காரங்க வாயா மேல பிடிச்ச மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்பட்டி வெட்டி வெங்கடேஷ் உடவாய் மாடுங்க. ஒரு ஒரு அயன் பாக்ஸ் அயன் பாக்ஸ் மாடு வெட்டி விட்டு அயன் பாக்ஸ் வாங்கிக்கோ. டெய்லி பேச்சு பேச்சு மாடு சட்டை அரூர் மேட்டுப்பட்டி குமரேசன் மாடு. ஒரு குக்கர் போடுமா? மாடு பெரிய ஒரு குக்கர் ஒரு குக்கர் பேசாம இன்னைக்கு சோறு ஆக்கி நான் உறுதியா குக்கர் மாடு பிடிக்கிற குக்கர் வாங்கிக்க. தானியம் மகேஷ் வழங்கும் ஒரு குக்கர். திண்டுக்கல் நாகநகர் சந்தைப்பேட்டை மதுரை நரசிம்மாடு.
குக்கர் இருக்கா? குக்கர் இருக்காப்பா? குக்கர் மலேசியா தானியம் மலேசியா வந்து ஒரு குக்கர். சாப்பிடுங்க. பேசாம பேசாம. அருமை அருமை. யாரும் தொந்தரவு பண்ணாங்க. அருமை அருமை. சூப்பர் சூப்பர். மாடு குடி மாடு. அந்த வேற சொல்லு, அந்த வேற சொல்லு. அது மாதிரி அருமை தூங்கி எழுந்திரிச்சு போறேன். குக்கரை கொடுத்து ஆத்து மாடு இருக்கா? டோக்கன். வல்லவட்டி செல்வராஜா, செல்வராஜா மாடு. ஒரு கட்சி, ஒரு கட்சி, ஒரு கட்சி. மாடு வெட்டி வருகிறது, மாடு வெட்டி வருகிறது. தம்பி குடும்பம் தம்பி, உனக்கு ஒரு லட்சமே தெரியாதா? அங்க யாரை பிடிக்க இங்க முடியா? மதுரை மாவட்டம் அழகர் வட்டம் மாத்தூர் ஐயனார் சாமி மாடு. ஒரு குக்கர் இருக்கா தம்பி? குக்கர் இருக்கா? மாடு வெட்டி வெட்டுறது. கோச்சுக்கலாம் நாட்டுல கூப்பிடுறது. மாடு வெட்டி வெட்டுச்சு. அங்க போயிட்டு போயிட்டு
எங்க இருக்கியா?
பொட்டு தாவரப்பட்டி தியா மாடு. தம்பி குக்கர் இருக்கா தம்பி?
பாரு.
அம்மாவட்டியார் தானியேல் மகன் மரிய விசுவாசம் மலேசிய வழங்கும் குக்கர்.
ஆ அப்படி சொல்லுங்க தம்பி.
பாரு.
தம்பி அவரை போக சொல்லுங்க. மணி நீ தயவு செய்து குக்கர். பொட்டு தாவரப்பட்டி தியா மாடு. பேசாம விட்டு பேசாம. அருமை அருமை அருமை. மாடு குடி மாடு. அந்த வீரம் வர சொல்லுங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பது வா, எந்திரிச்சு வாடா. ஆ ஓடியா ஓடியா.
மாடு பெரிய மாடா தான் வந்துறியா?
ஒரு ஒரு சேரு, ஒரு சேரு.
எங்க
பேசாம நீ சேர்ல உட்காந்துருக்கான்னு நினைக்கிறேன். உட்காந்து சேர்ல. வார குடிமாறு வார வார வார. அருமைப்படி அருமைப்படி.
ராஜாவும் வருதுன்னா தெரியல.
அடுத்து வரும் வெள்ளோட கோயில் பிள்ளை மக்கள் மக்கள் ஆரோக்கியமாக. ஒரு குக்கரு, ஒரு குக்கரு. மாடு வெட்டி வெட்டது. கண்ணன் உத்தமநாயகனூர் பாருங்க. குக்கர் இருக்கா? குக்கர் இருக்கா? சரி, குக்கர் குக்கர் குக்கர்.
அம்மாவட்டியார் தானியேல் மகன் விசுவாசம் வழங்கும் குக்கர்.
அவரே ஆச்சா ராஜா. மாடு வெட்டி வெட்டது. மாடு குக்கர் வாங்கி போ, குக்கர் வாங்கி போ. அடுத்த டோக்கன் வாங்க. நம்ம மஞ்சள் மக்களை குறைச்சு டோக்கன் வாங்க. டோக்கன் ஐயனூர் பெரிய இருந்து சின்ன பேப்பர் கிடைக்குதா உங்களுக்கு? தம்பி சட்டி கிட்டி ஜாஸ்தி கொடுங்க கொடுங்க.
கனியா.
எடுங்க. பெரிய பாருங்க.
யாகப்பன் மர வியாபாரம் இன்னாச்சியார்புரம் வழங்கும்
அந்த வீடு கொடு. அந்த வெளி ஒண்ணு ஒரு ஆளுக்கு அடுத்த முறை இருக்கு. நீங்க ஒரு பாசம் குக்கர்யா குக்கர் சொல்லுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நூத்தி ஐம்பது ரூபாய் மேல கொடுமா தம்பி.
தானியேல் மகன் விசுவாசம்.
ஏய், அவன் தொட்டு போறாயா? நான் வாழ படி பண்ண நான் தொட்டுக்கிட்டு தான் மாடா கண்டாலே. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி நல்ல மாடு. ஒரு வாட்சி ஒரு சேரு, ஒரு வாட்சி ஒரு சேரு.
யாகப்பன் மர வியாபாரம்
நன்றி வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு குடிமாறு மாடு குடிமாறு பொங்கல் வாழ்த்துக்கள்.
இன்னாச்சியார்புரம் யாகப்பன் மர வியாபாரம்.
மாடு குடிமாறு பொங்கல் வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் ஆங்காலூர் ஒன்றியம் அச்சம்பட்டி கருப்புச்சாமாடு. அசாம்பட்டியா? அசாம்பட்டி கருப்புச்சாமாடு. ஒரு சேரு ஒரு வாழ்க்கைக்கு, ஒரு சேரு ஒரு வாழ்க்கைக்கு.
லட்சுமி பேன்சி ஸ்டோர் வழங்கும்
மாடு வெட்டி போகுது. மாடுகார கொடுத்துருவோம். மாடுகார வாங்கி போடு. ஒரு சேரு போடு.
முதலமைச்சர்
பெரிய மரம். ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு. ரஜினி பூமிநாசு நாடு ஒரு ஃபேனு. நண்பா நண்பா ஒரே ஆள் பிடிங்க.
முதலமைச்சர் முதலமைச்சர்
இடக்கட்டு கட்டாங்க, கொம்ப பிடிக்காதீங்க. மாடை பிடிக்க கூடாது. ஒரு ஒரு ஆள் ஏய் ஒரு ஆள் ஆ விட்டாத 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 விட்டாத. மாடு மாடு ஒரு ஆள் கூட ரெண்டு பேரும் விட்டுருப்பா. வந்தாலும் விளைஞ்சுப்பா. கொசவட்டி பாலக்காடு சூசமாடு. ஒரு கால் பாக்ஸ், ஒரு கக்கு ஒரு கக்கு. கொசவட்டி ஆச்சா ஆச்சா அருமை அருமை.
ஆல்பா மோகன் மரக்கட்டு
மாடு மாடு வந்து மீன் வருது. பூமி தண்ணி சூழல்
ஒண்ணு.
சூரிய மாடு ஒரு கக்கு ஒரு கக்கு.
ஆல்பா மோகன் மராட்டி வழங்கும் ஒரு வயல் கட்டில் ஒண்ணு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டா போதா? மாடு குடிமாடு. தம்பி ஒரு ஆள் பிடிச்சா விட்டுருங்க. அந்த வீடு கூட கட்டக்கூடிய போட வர ஒரே ஒரு கொஞ்சம் பரிசு போட ஒரே படி கட்டி சும்மா விளையாடுறாங்க. மதுரை மாவட்டம் அகநாதபுரம் ஒன்றியம் அரசம்பட்டி கிராமம் கருப்புசாமி கோயில் மாடு. ஒரு கார் பாக்ஸ், ஒரு கார் பாக்ஸ். உலகம்பட்டி கமிட்டி சார்பாக
ஒரு பாட் பாக்ஸ் ஒண்ணு.
ஒரே ஆள் நண்பா, ஒரே ஆளு. அரசம்பட்டி கிராமத்து கோயில் மாடுயா, கருப்புசாமி கோயில் மாடு கிராமத்தின் சார்பாக ஒரு கார் பாக்ஸ். ஒரே ஆள் பிடிங்க நண்பா.
ஊர் சார்பாக ஒரு பாட் பாக்ஸ் ஒண்ணு.
விட்டு விட்டு அருமை அருமை.
அண்ணா, நம்ம மாடு வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுங்க.
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடிங்க வரணும் தம்பி. சும்மா ரெண்டு பேரும் தள்ளி போயிடுறாங்க.
எங்க?
திருச்சி மாவட்டம் செட்டியம்பட்டி பிச்சை மாடு ஒரு கார் பாக்ஸ்.
சரி, நீங்க முன்னாடி இங்க கம்மி போட வந்தோடனே சொல்லுங்க. ஆ சரி.
கிராமத்தின் சார்பாக ஒரு கார் பாக்ஸ்.
ஒரு பாட் பாக்ஸ்
கிராமத்தின் சார்பாக ஒரு கார் பாக்ஸ். ஒரு ஆள் விட்டு விட்டு அருமை அருமை. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. ஆறு மணி மாடு அந்த மாதிரி இருக்கு. Super super super.
நூத்தி ஒண்ணு.
Karampatti சங்கத்தர் பாருங்க, ஒரு கார் பாக்ஸ். கிராமத்தின் சார்பாக ஒரு கார் பாக்ஸ். சூப்பர். ஆறு வெட்டி விட்டது. கார் பாக்ஸ் கொடுத்துருங்க, கார் பாக்ஸ் கொடுத்துருங்க. அண்ணே அண்ணே, அவட போடு, அவட போடு. ஏழாம்பட்டி அழகேசன் மாடு ஒரு கார் பாக்ஸ். கிராமத்தின் சார்பாக ஒரு கார் பாக்ஸ்.
ஊர் சார்பாக
கம்பேஸ்வர் மாடு பிடிமாடு, கம்பேஸ்வர் மாடு பிடிமாடு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும் கம்பேஸ்வரர். வேலையை மட்டும் முத்தாரம்மன் கோயில் மாடு ஒரு கட்லு, ஒரு கட்லு.
சார்பாக ஒரு மராட்டி கட்டில் ஒண்ணு.
விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். மாடு பிடி ஆச்சா. தம்பி பரிசு அடிச்சானா? கட்சிக்கு பரிசு அடிக்கிறேன். சூப்பர் பிடி. ஆறு வருஷம் டோக்கன் டோக்கன் வருஷம் டோக்கனுங்கப்பா, டோக்கனுங்க, டோக்கனுங்க. காமாட்சிபுரம் சண்முகர் மாடுங்க. ஒரு கார் பாக்ஸ் வருங்க, கார் பாக்ஸ். மாடு பிடிமாடு ஒரு வாட்டி அங்க போயிட்டு அங்க எங்க நிற்கிறேன்னு எங்க நிற்கிறீங்க? எழுபது மாடு எல்லாம் அங்கிட்டு போயிட்டு ரொம்ப அறிவு சிறப்பு. ஐயாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க. சின்னதுக்கு பெரிய நாய் அம்மன் மாதிரி ஒரு கார் பாக்ஸ். சரி, அப்புறம் சிரிச்சுங்க சத்திக்கு வாழ்க்கை ரொம்ப சிரிச்சு தம்பி. சரி, ஒரு வாழ்க்கை இருக்கலாம், ஒரு வாழ்க்கை இருக்கு. மாடு பிடிமாடு அந்த வாழ்க்கை கூட அந்த பாடு மாடு கொடுத்துருவோம். ரெண்டு பேர் பிடிச்சாங்களா? ரெண்டு பேரா? கம்பேசர் முத்தமப்பட்டி பஞ்சக்குருவி குண மாடு. அதே அதே மாடு பெரிய மாடு. ஆண்பாஸ் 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 சூப்பர். நம்மளால எடுத்து கை வை. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அழகா சூப்பர் சூப்பர். கட்டியா கட்டியா மாட்டுக்கு ஆண்பாஸ்ல கட்டலு. பேசாம இருங்க பேசாம இருங்க. ஒண்ணு ஒண்ணு பேசாம இருங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு. இல்ல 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 கட்டு கட்டு கொடுத்து கட்டு கொடுத்து ஆண்பாஸ் பிடி திருப்பி ஆண்பாஸ் கொடு. ஏய் கட்டு கொடுக்க, அது கட்டு கொடுக்க, அது கட்டு கொடுக்காத. போப்பா போப்பா ஆண்பாஸ் போ. அப்ப நீ பிராணி பாக்குற கட்ட கூட ஆண்பாஸ் கூட ஆண்பாஸ் தர்றீங்க இல்லையா? ஏ கட்டு கொடுக்காத கட்டு கொடுக்காத போ. நான் இப்ப கூட கட்டல. கொஞ்சம் தோண வச்சு வேலை வச்சு அஞ்சு தூக்கிடுவாங்க. ஏசு போட்டு ஆளுங்களை கூட தவசு மலை என்ன பண்றது? ஒரு ஆண்பாஸ் ஒரு ஆண்பாஸ் தவசு மலை அங்கே மாறுங்க. மாடு வெட்டி வெட்டுறது ஆண்பாஸ் வெட்டுறது மாடு வெட்டி வெட்டுறது. அந்த இருக்கா? சரி மாடு வருதுமா? மாடு வேகமா இருக்கும். நிறைய பேர் இருக்கு. மாடு வேகமா இருக்கு. ஒரு அண்டாப்பா ஒரு அண்டா. ஏ தோசை குடியா தோசை குடியா நான் மாடு கூட என்ன ஆகுறீங்க? ஒரு அண்டாப்பா ஒரு அண்டா விட்டு பேசாம போடு. மாடு வெட்டி வெட்டுறது மாடு வெட்டி வெட்டுறது. ஏழு பற்றி அண்டா கோயில் மாடு. தம்பி கோயில் அங்க ஏன்னா ஜோசப் கிறிஸ் கிரு உலகப்படி மாடு. ஒரு அண்டா ஒரு அண்டா. எட்டு குண்டு ஜோசப் ஜோசப் கிரு மாடு. Super super. ஒரு அண்டா. அறுபது அறுபது ஒரு ஆறு ஒரு ஆறு. Super super. ஒரு மாடு எங்க நேராவடி மாடு செஞ்சிருச்சு. எட்டு சூப்பர் மாடு. கொண்டு மாடு மாடு
ஆறு வேலையை மறைச்சிட்டாரு அவரு வந்து உட்காரு.
தம்பி மாடு சோதனை தரல பரிசு இல்ல. தரீங்க இல்லையா? ஜோசப் மாடு உலகமணி ஜோசப் மாடு ஒரு அண்டா. Super super super. மாடு வெட்டி விட்டது மாடு வெட்டி விட்டது. அண்டா விட்டது. அவருக்கு மாடு அண்டா விட்டது. அந்த டோக்கன் அவன் டோக்கன் கொடுக்கா. இப்படி எல்லாம் சொன்னா சுத்தக்கூடாது. ஒரு அயன் பாக்ஸா குலசேகரம் மாடு அயன் பாக்ஸ். மாடு பிடி மாடுமா மாடு பிடி மாடு. தம்பி டோக்கன் என்ன கொண்டாட்ட மாடுக்காரங்க குலசாகரப்பட்டி நிறைஞ்ச மனசு குரூப்ஸ் செல்வ மாடு.